கிறிஸ்துவுக்குள் அன்பான பிளெஸிங்ஸ் எஃப்எம் ரேடியோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். நாம் இன்று பார்க்க போகும் பாடல் கீர்த்தனை புத்தகத்தில் முப்பத்தி மூன்றாம் பாடல். ஆ அம்பர உம்பரமும் புகழும் திரு ஆதிபன் பிறந்தார் என்ற கிறிஸ்துவின் பிறப்பு பாடல். இந்த அருமையான பாடலை எழுதியவர் யோ யாக்கோபு அவர்கள். யோவான் யாக்கோபு அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு கரூரில் பிறந்தார். நடுநிலை கல்வியை முடித்து நன்றாக படித்தார்கள். ஆரம்ப காலத்தில் ஆசிரியராக வேலை பார்த்து வந்தார். ஆங்கிலேய மிஷனரிகளின் போதனைகளால் கவரப்பட்ட இவர்கள் இறையியல் கற்றுக்கொண்டு மிஷனரிகளுக்கு கீழ் அவர்களுக்கு உதவியாக உபதேசியராக பணிபுரிந்து வந்தார்கள். கடலூரில் பணிபுரியும் போது திருமணம் செய்து கொண்டார். சங்கீதத்தில் நாட்டமுள்ள இவர்கள் சௌடையர் என்பவரிடம் கர்நாடக சங்கீதத்தையும் வயலின் வாசிப்பதையும் சிறப்பாக கற்றுத் தேர்ந்தார்கள். தலை சிறந்த வயலின் வித்வானாக திகழ்ந்த இவர்கள் வயலினை தலையிலும் முதுகிலும் வைத்து வாசிப்பார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. கரூர், கடலூர், சேலம், ஈரோடு, பவானி, சங்கரி போன்ற ஊர்களில் கிறிஸ்துவின் நற்செய்தியை போதிக்கும் உபதேசியாராக ஊழியம் செய்தார்கள். யாக்கோபு அவர்கள் வைத்திருந்த ஒரு பழைய சைக்கிளில் பயணம் செய்தே கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்து வந்தார்கள். ஊர்களுக்கு செல்லும் போது மாட்டு வண்டியில் பயணித்து நற்செய்தி அறிவிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். பக்தி வைராக்கியமாக காலுக்கு செருப்பு கூட அணியாமல் வெறும் காலோடு நடக்கும் வழக்கத்தை கை கொண்டு வந்தார்கள். இவர்கள் அநேக கீர்த்தனைகளை எழுதி ராகம் அமைத்து அவைகளை பாடி கேட்பவர்களை சந்தோஷப்படுத்தி ஊழியம் செய்து வந்தார்கள். அவர்கள் எழுதிய கீர்த்தனைகள் ஞான கீர்த்தனைகள் என்ற கீர்த்தனை தொகுப்பில் மூன்று கீர்த்தனை பாடல்கள் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இப்போது நாம் பயன்படுத்தும் கீர்த்தனை புத்தகத்தில் யோவான் யாக்கோபு அவர்கள் எழுதிய ஒரே ஒரு கீர்த்தனை பாடல் மட்டுமே இடம்பெற்றுள்ளது.
சேலம் அஸ்தம்பட்டி அடைக்கல நகரில் தனது மகன் வயலின் வித்துவான் திரு அருள்தாஸ் ஜேக்கப் அவர்களுடன் வாழ்ந்து அங்குள்ள அடைக்கல நகர் சி எஸ் ஐ இம்மானுவேல் பேராலயத்தில் ஊழியம் செய்து வரும் நாட்களில் அவர்களின் ஐம்பத்தி ஒன்பதாம் வயதில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள். கணம் யோ யாக்கோபு உபதேசியாரின் ஐந்து மற்றும் ஆறாவது தலைமுறைகளாக Salem Asthampatti C S I Emmanuel பேராலயத்தில் ஊழியம் செய்து வருகிறார்கள். ஆ அம்பர உம்பரமும் புகழும் திரு ஆதிபன் பிறந்தார் என்ற அருமையான வரிகள் கொண்ட கீர்த்தனை பாடலின் ஒவ்வொரு வரியும் வேத வசனத்தில் இருந்து தமிழ் செறிவோடும் பொருட்செறிவோடும் மிகவும் அழகாக எழுதியிருக்கிறார்கள். அன்பான பரனே அருள்மேவும் நவ அச்சய சச்சித இரட்சகனாகிய உச்சிதவரனே. அன்பான இயேசுவானவர் பாவிகளான நம்மை இரட்சிக்கும்படியாக இரட்சகராக மனுக்கோலத்தில் பிறந்தார். ஆதாம் பாவமற தேவன் படைத்த ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்ததினால் இந்த உலகம் பாவத்திற்குள் விழுந்தது. நம்மை மீட்பதற்காக யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு திடீரென்று உருவான காரியம் அல்ல. ஏறக்குறைய இயேசு பிறப்பதற்கு எழுநூறு வருஷங்களுக்கு முன்பாக ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். ஏசாயாவின் காலத்தில் வாழ்ந்த மீகா என்னும் தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்து எங்கு பிறப்பார் என்பதை மீகா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் முன்னறிவித்துள்ளார். எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்தில் இருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். எருசலேம் நகருக்கு தெற்கே ஐந்து மைல்கள் தொலைவில் உள்ள பெத்லகேம் அக்காலத்தில் மிகவும் சிறியதோர் பட்டணமாக இருந்தது. இதனால்தான் கானான் தேசத்தில் யூதா கோத்திரத்தாருக்கு கொடுக்கப்பட்ட பட்டணங்களின் பெயர் பட்டியலில் பெத்லகேம் என்னும் பெயர் இடம்பெறவில்லை. எப்பிராத்தா என்பது பெத்லகேம் என்னும் ஊரினுடைய பழைய பெயர். நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக் வாழ்ந்த இடம். ரூத் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மோவாப் தேசத்தில் இருந்து திரும்பி வரும்போது நகோமி ரூத்தை அழைத்து கொண்டு போவாசின் வயல்வெளிக்கு வருகிறாள். பெத்லகேம் அற்பமான சிறிய பட்டணமாக இருந்தாலும் இது தாவீது ஊராக இருந்ததினால் தாவீதின் வம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவும் இவ்வூரில் பிறந்துள்ளார்.
இயேசு கிறிஸ்து பிறந்த மாட்டுத் தொழுவம் தாவீது ராஜாவினால் பர்சில்லா ராஜாவின் மகனாகிய கிம்காமிற்கு பரிசாக கொடுக்கப்பட்டது. ரெண்டு சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம், எரேமியா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் பெத்லெகேமுக்கு அருகான கிம்காமின் பேட்டையில் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தாவீது ராஜாவின் கோட்டையில் தாவீதின் ஊரிலே கிறிஸ்து பிறப்பார் என்று தீர்க்கதரிசிகள் சொன்ன வாக்கின்படி நிறைவேறியுள்ளது. இயேசு கிறிஸ்து பிறந்த வருஷம் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்து ராயனால் கட்டளை பிறந்ததினால் எண்பது மைல்கள் தொலைவில் நாசரேத் என்னும் ஊரில் குடியிருந்த யோசேப்பு மரியாளுடன் தனது சொந்த ஊரான பெத்லெகேமுக்கு சென்றார். இயேசு பிறப்பின் நற்செய்தி மேய்ப்பர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. கடைசி சரணத்தில் ஏரோது மைந்தனின் சிந்தையெழுந்தி கலங்கிட விந்தையாய் பிறந்தார். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் ஏரோது ராஜா கலங்கினதை குறித்து வாசிக்கிறோம். ஏரோது ராஜாவுக்கு யூதேயாவுக்கு தான் மட்டும்தான் ராஜாவாக அரசாள வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ஆசை இருந்தது. அதற்காக தன் சொந்த மகன்களையே கொண்டு போட்டார். சாஸ்திரிகள் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தைக் கண்டு பணிந்து கொள்ள வந்தோம் என்ற செய்தி கேட்ட பொழுது அவனும் அவனோடே கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். ஏரோது ராஜா பிரதான ஆசாரியர், வேத பாரகர் எல்லாரையும் அழைத்து கேட்டு உண்மை என்று தீர்க்கதரிசிகளினால் எழுதப்பட்டிருக்கிறது என்று அறிந்து கொள்கிறார். ஏரோது ராஜா சாஸ்திரிகளை அழைத்து, நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து பணிந்து கொள்கிறேன் என்று ஆசையோடு காண இருப்பது போன்று கூறுகிறார். சாஸ்திரிகளை தேவன் சொப்பனத்தில் எச்சரித்ததினால் அவர்கள் வேறு வழியாக தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். ஏரோது தான் வஞ்சிக்கப்பட்டதினால் கோபமடைந்து பெத்லஹேமிலும் அதன் எல்லைகளிலும் இருந்த இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான் என்று மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு எழுதப்பட்ட அழகான பாரம்பரிய கிறிஸ்தவ பாடல். இலங்கையின் தேசிய கீதத்தை போன்று அமைந்த ராகத்தில் இப்பாடல் சிறப்பாக பாடப்பட்டு வருகிறது. நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு இரட்சிப்பையும் மிகுந்த சந்தோஷத்தையும் அளிக்கிறது. ஆதீபன் பிறந்தார், அமலாதீபன் பிறந்தார் என்ற சந்தோஷத்துடன் இப்பாடலை நாம் பாடுவோமா?
Ambara உம்பரமும் புகழும் திரு ஆதீபன் பிறந்தார்.
Ambara உம்பரமும் புகழும் திரு ஆதீபன் பிறந்தார். ஆதீபன் பிறந்தார், அமலாதீபன் பிறந்தார். ஆதீபன் பிறந்தார், அமலாதீபன் பிறந்தார். ஆம்பரவும் பரமும் புகழும் திரு ஆதீபன் பிறந்தார்.